தேவன் நமக்கு நியமித்தது எது என்கிற தலைப்பிலே இன்றைய நாளிலே நாங்கள் தெய்வ வசனங்களை தியானிக்க போகிறோம். அதற்காக நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு ஆதாரமாய் எபிரெயர் 12வது அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓட கடவோம்.
நியமித்திருக்கிற ஓட்டம் என்பது ஊழியத்தை குறிக்கின்றது எனலாம். ஆனால் பலர் கர்த்தர் தங்களுக்கென்று நியமித்த ஓட்டத்தை விட்டுவிட்டு தாங்களே தங்களுக்கு ஒரு ஓட்டத்தை நியமித்து அதிலே ஓடி சாதனை படைத்ததாக பெருமிதம் கொள்ளுகின்றார்கள். ஐயோ, அது பரிதாபம். தேவன் நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓட வேண்டும். பொறுமை இல்லாதவர்கள் இந்த ஓட்டத்தை ஓடி முடிக்க முடியாதவர்களாகவும் இடறுகிறவர்களாயும் காணப்படுவார்கள். பிறரையும் அவர்கள் இடற பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். கர்த்தர் நியமித்த ஓட்டத்தில் ஓடுவதற்கு பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் முதலாவது நாங்கள் தள்ளிவிட வேண்டியதாக இருக்கிறது. விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய கர்த்தராகிய இயேசுவை நோக்கி மாத்திரமே ஓட வேண்டும். இயேசுவை விட்டுவிட்டு பாஸ்டர் பக்தர்களாகி பாஸ்டரே நோக்கி அவருடைய முகத்தையே பார்த்து ஓடுகிறவர்களின் எதிர்காலம் பரிதாபமாய் மாறிவிடுகிறது. பாஸ்டருக்கு பின்னால் ஓடுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆனால் தேவனுக்கு பின்னால் ஓடுகிற ஒரு கூட்டம் உண்டு. அந்த கூட்டமே பரலோகத்தை நோக்கி சென்று நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் தேவன் ஒரு ஓட்டத்தை நமக்கு நியமித்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் நியமித்த ஓட்டத்தில் தான் சபை ஓட வேண்டும், ஊழியர்கள் ஓட வேண்டும், ஊழியக்காரிகள் ஓட வேண்டும். ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் சில நேரங்களில் ஓட்டங்கள் வித்தியாசப்படலாம். ஆனால் ஓட வேண்டிய விதம் பொறுமையோடு ஓட வேண்டும், நியமித்த ஓட்டத்தில் ஓட வேண்டும். பாவத்தையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட வேண்டும். அப்போ இந்த நியமித்த ஓட்டத்தில் எந்த சபை ஓடுகிறது, எந்த ஊழியன் ஓடுகிறான், எந்த ஊழியக்காரி ஓடுகிறார்கள், எந்த விசுவாசி ஓடுகிறார்கள் என்பதை நீங்கள் கவனித்து பார்க்கலாம்.
ஆனால் மார்க்கம் தப்பி அலைகிற நட்சத்திரங்கள் போல பிறருக்கென்று தேவன் நியமித்த ஓட்டத்தில் தாங்கள் ஓடி அவர்களை ஓட விடாமல் தள்ளிவிட்டு தடமாற பண்ணுகிறவர்களும் அநேகர் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எப்படி ஓடுகிறீர்கள்? பொறுமையோடு ஓடுகிறீர்களா? கோபத்தோடு ஓடுகிறீர்களா? பழிவாங்குற எண்ணத்தோடு ஓடுகிறீர்களா? பிறரை பகைத்து கொண்டு ஓடுகிறீர்களா? எப்படி ஓடுகிறீர்கள்? எதை விரும்பி ஓடுகிறீர்கள்? எதை நோக்கி ஓடுகிறீர்கள்? எந்த நோக்கம் உங்களோட ஓட்டத்தில்? ஆகவே தாவீது ராஜாவுடைய நாட்களிலே ஒரு பிரச்சனை, யுத்தம் முடிந்த பிற்பாடு தாவீதுக்கு போய் செய்தியை கொடுக்க வேண்டிய மனுஷன் இருந்தார்கள். அந்த காலத்திலே தூது அனுப்புகிறவர்கள் அந்த தூதை கொண்டு போய் ராஜாவுக்கு சொல்லுவார். சிலர் ஓடி வந்து அந்த காலத்திலே ஓடி வந்து சொல்லுவார்கள். வேகமான ஓட்டக்காரர்களாய் அவர்கள் இருப்பார்கள். அப்படியாய் அவர்கள் வரும்போது ஒரு முறை தாவீது குறுக்கிடம் ராஜாவிடம் செய்தி கொடுக்க வேண்டும். யோவாப் சொல்லுகிறார், அந்த இராணுவ தளபதி, நீ போய் ராஜாவுக்கு சொல்லத்தக்கதான நல்ல செய்தி இல்லையே என்று சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், பரவாயில்லை, நான் சும்மா ஓடுகிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைய நாட்களில் அநேக ஊழியங்கள் சும்மா ஓடுகிறார்கள். ஏதோ தங்களை ஓட்டக்காரர்கள் மாதிரி அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சும்மா ஓடுகிறார்கள், சும்மா காரியங்களை செய்கிறார்கள், சும்மா சும்மா ஓடுகிறார்கள். அவர்களும் ஊழியம் செய்கிறார்கள், நானும் செய்கிறேன். ஒரு சபையில் இருக்கிறது 4 பேரை பிடிச்சி கூட்டிக் கொண்டு போய் நாங்களும் ஓடுகிறோம், ஓட்டப்பந்தயம் இதுதான் என்று சொல்லி அவர்களையும் ஓடுகிறார்கள். ஓடி இவர்களும் ஓடுவதில்லை, அவர்களையும் ஓட விடுவதும் இல்லை. இடருண்டு வழிகளிலே ஆக்சிடென்ட் ஆகின வாகனங்களை போல குறுக்கும் மறுக்குமாய் கிடக்கிறார்கள் ஓட்டப்பாதையிலே. இப்படிப்பட்டவர்கள் நித்திய ஜீவனை சுதந்தரிப்பதும் இல்லை. இவர்கள் தேவனுடைய விரோதிகளாய், தேவ சித்தத்தை உடைக்கிறவர்களாய், தேவ தரிசனங்களை நிர்மூலமாக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆதலால் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஓடுகிற ஓட்டம் தேவன் நியமித்ததா, அதாவது தேவன் தந்ததா, தேவன் சொன்னதா, அதை மாத்திரம்தான் ஓட வேண்டும். அதை விட்டுட்டு அவர்கள் அப்படி ஓடுகிறார்கள், இவர்கள் இப்படி ஓடுகிறார் நினைச்சு ஓடினீங்கன்று வச்சுக்கொள்ளுங்க, அவ்வளவுதான் உங்களோட நித்திய ஜீவன். நீங்க நித்தியத்தை இழந்து விடுவீங்க. சாத்தான் உங்களோட ஓட்டத்தை தாறுமாறாக்குவான். சாத்தான் உங்களுடைய ஓட்டத்தை விலகச் செய்வான். தேவன் நியமித்த ஓட்டத்தில் நீங்க ஓடாமல் தேவன் நியமிக்காத ஒரு ஓட்டத்தை, உங்களோட பார்வைக்கு அழகான நல்லதான ஒரு ஓட்டத்தை உங்களுக்கு காண்பித்து இப்படி ஓடலாமே, இது நல்லதே, அநேகர் இப்படி ஓடுகிறார்களே என்று தவறான காரியங்களை காட்டி அவைகளை ஊக்குவித்து உங்கள் அந்த பகுதிக்குள்ளே இழுத்தெடுக்கத்தக்கதாய் சாத்தான் அநேக வஞ்சக ஓட்டக்காரர்களை உங்களுக்கு அனுப்புவான். அவர்களும் உங்களோடு சேர்ந்து ஓடுவதற்கு கூட வருகிற போல் வந்து இடையிலே உங்களையும் விழுத்திவிட்டு அவங்கள் போய்விடுவார்கள். இப்படி எத்தனை ஊழியர்கள், எத்தனை ஊழியக்காரிகள், எத்தனை விசுவாசிகள் தடம் புரண்ட ரயில் பட்டிகளைப் போல அங்கும் இங்கும் இடருண்டு கிடக்கிறார்கள். இந்த நியாய தீர்ப்பு காலத்திலே வாதைகளை அகப்பட்டு சிக்கி கிடக்கிறார்கள். அநேகர் மீட்பார் இல்லாமல் தேவனையும் விட்டு விலகி பின்மாற்றக்காரர்களாய் பாவங்களுக்குள்ளே சிக்குண்டவர்களாய் காணப்படுகிறார்கள். காரணம் என்ன? நியமித்த ஓட்டத்தை ஓடும் வரைக்கும் தேவ கரமும் தேவ கிருபையும் தேவ பாதுகாப்பும் தேவ சமூகமும் தேவ பிரசன்னமும் உங்களோடு கூட இருக்கும். அவைகளை விட்டு நீங்கள் விலகும் போது அவைகளும் உங்களை விட்டு விலகிவிடும். அப்பொழுது ஒரு கார் மலை உச்சியிலிருந்து கீழே இறங்கும்போது இவ்வளவு வேகமாக ஓடி வரும். அந்த வேகம் போல் ஓடி வந்து பெட்ரோல் இல்லாமல் போன போது அந்த வாகனம் தொடர்ந்து ஓடாமல் நிற்கிறது போல ஆரம்பத்தில் இறக்கத்தில் ஓடுவது போல ஓடி அப்படியே பழுதாய் போன வாகனத்தை போல, பெட்ரோல் தீர்ந்து போன வாகனத்தை போல உங்களுடைய ஓட்டம் நிற்கும், உங்களோட சபை நிற்கும், உங்களோட அழைப்பு நிற்கும். காரணம், தேவன் உங்களோடு இல்லை. நீங்கள் தேவன் உங்களோடு இருக்கிறார் என்று சிம்சோன் சொன்னது போல தேவன் அவரை விட்டு விலகினதை அறியாமல் தேவன் என்னோடு இருக்கிறார் என்று எழும்பி சத்துருக்களுடைய கையில சிறைப்பட்டு போனது போல உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, உங்களோட குடும்பம் எல்லாவற்றையும் சாத்தான் சிறைப்பிடித்து சீரழித்து கொண்டிருக்கிற இந்த நாட்கள் இருக்கிற மனுஷனே, மனுஷே, நீ மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிடுகிறார். இந்த வார்த்தை மூலமாய் நீ இந்த காலத்திலே மனம் திரும்பாவிட்டால் இந்த நியாய தீர்ப்பு காலத்திலே நீ இன்னும் அநேக வேதனைகளுக்குள்ளால் உன் நாட்களை கடந்து போக பண்ணாதபடி தேவன் உன்மேல் வைத்திருக்கிற கிருபை நிமித்தம் ஒரு சந்தர்ப்பத்தை மீண்டும் உனக்கு அனுப்புகிற நாளாய் இது இருக்கிறது. இந்த நாளை நீ மறவாதபடி நினைத்துக்கொள். யோவான் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட பூமியிலே அவர் வாழ்ந்த 33.5 வருஷங்கள்ல கடைசியாய் அவர் ஊழியத்துக்கெண்டு ஊழியம் செய்த ஒரு சில வருஷங்கள்ல அவர் சொல்லுகிற காரியத்தை கவனித்து பாருங்கள். பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். எப்படி நான் மகிமைப்படுத்தினேன் பிதாவை என்று குமாரன் சொல்லுகிறார். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன். இதுதான் ஊழியம். அதாவது இயேசு கிறிஸ்து கூட தான் விரும்பினபடி ஓடினவர் அல்ல, தாறுமாறாய் ஓடினவர் அல்ல, தடம் புரண்ட ரயில் மாதிரி ஓடினவர் அல்ல, விபத்தான வாகனம் போல ரோட்டை மறித்து இருந்தவர் அல்ல அவர். அவர் என்ன சொல்லுகிறார்? பிதா தனக்கு நியமித்த கிரியையை என்னென்ன கிரியை செய்ய வேண்டும் என்று பிதா நியமிக்கிறார். முதல் பொறுமையோட ஓடுற ஒரு ஓட்டத்தை குறித்து பார்த்தோம். இப்பொழுது இன்னும் வசனம் சொல்லுகிறது, தேவன் நியமித்த கிரியைகளை செய்து முடிக்க வேண்டும். கிரியைகள் என்றால் வேலைகள்.
வேலைகளை செய்ய வேண்டும். எப்படி நாங்கள் அந்த வேலையை செய்யலாம்? தேவன் எங்களுக்கு நியமித்த கிரியைகளை எப்படி நாங்கள் செய்ய முடியும்? யோசித்து பாருங்கள். தேவன் செய்த கிரியைகளை நாங்கள் எப்படி செய்வது? ஆகவே யோசிக்க வேண்டும். அந்த கிரியைகளை மாத்திரம்தான் நான் செய்ய வேண்டும். எனக்கு ஒரு விதமான கிரியை நியமித்திருப்பார் தேவன், உங்களுக்கு இன்னொரு விதமான கிரியை நியமித்திருக்கிறார். நீங்க உங்களுக்கென்று நியமிக்கப்பட்டதை மாத்திரம் நீங்க செய்ய வேண்டும். பிறருக்கு நியமித்தது நீங்க செய்யக்கூடாது. நீங்க அப்படி உங்களுக்கென்று தேவன் நியமித்த கிரியைகளை பூமியில செய்வீர்களானால் பூமியில நீங்கள் பிதாவை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்பீங்க. இன்றைய நாளில் சபைகள் பூமியிலே தேவனை மகிமைப்படுத்த வேண்டுமானால் தேவன் நியமித்த கிரியைகளை செய்ய வேண்டும். ஆகவே தேவன் நியமித்த கிரியைகளை விட்டுவிட்டு டிவியில பார்த்து கொண்டு அங்கே பார்த்து கொண்டு அதில் அவங்க செய்கிற ஜெபங்களை பார்த்து அவங்களோட துதியை பார்த்து அதை கொப்பி பண்ணி கொண்டு வந்து சபையில பிரதிபலிக்கிறவர்களால் தேவன் நியமித்ததை செய்ய முடியாது. காகம் அன்னத்தினுடைய நடைய பார்த்து பழகி தானும் அன்னம் போல நடந்ததாம். அது மாதிரி நீங்க இருக்க முடியாது. நீங்க உங்களுக்கென்று நியமித்த கிரியைகளை நீங்க செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் அப்படி செய்கிறார், இவர் இப்படி செய்கிறார், அந்த ஊழியக்காரன் அப்படி செய்கிறார் என்று நீங்க செய்யாதிருங்கள். உங்களுக்கு நியமித்ததை செய்யுங்கள். அதுவே உங்களுடைய அழைப்பு, அதுவே உங்களை தேவன் நியமித்தது, அதுக்காகவே நியமித்திருக்கிறார். அதை நீங்க செய்யாவிட்டால் அது உங்களுடைய நித்தியத்தை பாதிக்கக்கூடியதாய் முடியும். ஆகவே 2 கொரிந்தியர் 11:2 வாசிக்க கேட்போம்.
நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்புக் கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்.
பாஸ்டர் சபையை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமிக்க வேண்டும். அதற்காக பாஸ்டர் தெய்வ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்க வேண்டும். இன்றைய நாளில் ஊழியர்களுடைய வைராக்கியம் சபையை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்துவென்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்கிறதுக்கு ஒப்பாக ஒரு தேவ வைராக்கியமான வைராக்கியம் இருக்க வேண்டும். இன்றைய நாளில் ஊழியர்களுடைய வைராக்கியம் சபையை குறித்திருக்கிறதா? சபையை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்ற ஒரே புருஷனுக்கு நியமித்து வச்சிருக்கிறார்களா? சபை அவர்கள் வைராக்கியம் கொண்டு சபையை பழி வாங்குகிறார்கள். ஒருவரை ஒருவர் அங்கே பழி வாங்குகிறார்கள். ஊழியர்கள் விசுவாசிகளை பழி வாங்குகிறார்கள். அதில் ஒரு வைராக்கியம். விசுவாசிகள் ஊழியக்காரர்களை பழி வாங்குறதில் ஒரு வைராக்கியம். தாங்கள் ஊழியர்களை பழி வாங்கினதை குறித்து, விசுவாசிகளை பழி வாங்கினதை குறித்து தாங்கள் பெருமிதம் கொண்டு சாட்சி சொல்லுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். ஏன் இந்த நியமித்திருக்கிற காரியம் என்னது? எதற்காக தேவன் வைராக்கியம் கொள்ள சொன்னார்? சபையை மக்களை உள்ள தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அவர்களை நியமித்து அவருடைய கையில் ஒப்பு கொடுக்கணும். சாத்தாண்ட கையில் ஒப்பு கொடுக்கிற பவுல் என்ன செய்தார்? சொல்லி சொல்லி பார்த்தார். அவங்க திருந்தல்லன்றோன்னு அவர்களை சாத்தானுடைய கையில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி தீர்ப்பு செய்கிறதை பார்க்கிறோம். பவுல் தேவனுடைய கற்புள்ள கன்னியாகிய சபையில் இருந்த ஒரு மனுஷன், ரெண்டு மனுஷர்கள் கள்ள போதனைகளை கொண்டு வந்தார்கள். இன்னொரு மனுஷன் தகாத பாவ உறவை ஏற்படுத்தினான். இவர்களை சாத்தானுடைய கையிலே பவுல் ஒப்பு கொடுக்கிறதை வேதத்தில் பார்க்கிறோம். அதை பின்பற்றி கொண்டு அதை முன்மாதிரியாய் கொண்டு ஓட முடியாது. ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவர்களாய் முடிந்த அளவு எவ்வளவு உங்களால் சமாளிக்க முடியுமோ, எவ்வளவு சரி செய்ய முடியுமோ ஆத்துமாக்களை. ஏனென்றால் இயேசு அவர்களுக்காய் ஜீவனை கொடுத்திருக்கிறார்கள். இனி ஒன்றுமே முடியாது என்னும் கட்டத்திலே தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து பாருங்கள். அதுக்கும் அவர்கள் சீர்படாத போதுதான், முடியாத நிலையில தான் பவுல் இப்படி ஒரு காரியத்தை செய்திருக்க வேண்டும். ஆகவே நீங்கள் அப்படியாக ஒரு வைராக்கியம் இருக்க வேண்டும். இன்றைய நாளில் ஊழியக்காரர்கள் சபையில் இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்காவும் தேவ சமூகத்தில் வைராக்கியமாய் இருக்கிறவர்களாய், வைராக்கியமாய் காத்திருக்கிறவர்களாய், ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஜனங்களை வெறுக்கிறவர்களும் குற்றம் படுத்துகிறவர்களும் குற்றம் பிடிக்கிறவர்களும் அவர்களை துக்கப்படுத்துகிறவர்களுமாய் அவர்கள் இருந்தால் எப்படி வைராக்கியமான ஒரு சபையை கிறிஸ்துவுக்காய் கட்டி எழுப்ப முடியும்? ஓசியா 2:19 வாசிக்க கேட்போம்.
நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன்.
நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் எங்களை தேவன் தமக்கு என்று நியமித்து கொண்டிருக்கிறார். எதற்காக தமக்கு? நித்திய விவாகத்துக்கென்று எங்களை தமக்கு நியமித்து கொண்டுள்ளாரா. நித்திய விவாகம், அதாவது பூமியில ஒரு திருமண பந்தம் மரணம் வரைக்கும் இருக்கும். மரணத்துக்கு பிற்பாடு அந்த பந்தம் முறிவடைகிறது. அதே போல இந்த திருமணம் இராதபடி இயேசுவும் அவருடைய மணவாட்டியான சபையுமானது நித்திய விவாகத்தை பெற்றுக்கொள்ளுகிறது. நித்திய விவாகம், எட்டர்னல் மேரேஜ், நித்திய விவாகத்தை அது அடைய வேண்டும். சபை ஒரு நித்திய விவாகத்துக்குரியதாய், பிரிவினை இல்லாததாய், டிவோர்ஸ் இல்லாததாய், விவாகரத்தென்பது இல்லாததாய், மனைவியை தள்ளிவிடுகிற தன்மை இல்லாததாய் சபையானது நித்திய விவாகத்துக்கு தன்னை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டாம். சபை அப்படியாய் தன்னை நித்திய விவாகத்துக்கு தேவன் நியமித்திருக்கிறபடியினால உங்களுக்கும் எனக்கும் ஒரு நித்திய விவாகம் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது, நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நித்திய விவாகத்தினுடைய நித்திய மணவாட்டிக்குரிய ஒரு ஆயத்தம் உங்களோட வாழ்க்கையில் இருக்க வேண்டும். சபை அப்படியாய் நித்திய விவாகத்துக்காய் தங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது.
அப்போஸ்தலர் 17:31 வாசிக்க கேட்போம்.
மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அதன் நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்றான்.
பூலோகத்தை, அதாவது இந்த பூமியை நீதியாய் நியாயம் தீர்ப்பதற்கு தேவன் கர்த்தராகிய இயேசுவை நியமித்திருக்கிறார். ஆகவே இந்த பூமியில எந்த மனுஷனும் எந்த மனுஷியும் செய்கிற நன்மையானாலும் தீமையானாலும் பாவமானாலும் தவறுகளானாலும் அத்தனையும் குறித்து நீதியை வெளிப்படுத்தி நியாய தீர்ப்பு நீதியாய் நியாயம் தீர்ப்பதற்கு தேவன் கர்த்தராகிய இயேசுவைத்தான் நியமித்திருக்கிறார். அவர் நியாய தீர்ப்புக்கு இயேசு நியமிக்கப்பட்டிருக்கிறார். மரித்தோரிலிருந்து இயேசு கிறிஸ்துவை எழுப்பினதினாலே அது நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணியும் தேவன் இருக்கிறார். ஆதலால் நீங்க யாராயிருந்தாலும் இயேசு கிறிஸ்து உங்களை நீதியாய் நியாயம் தீர்க்கப் போகிறார். எந்த சபையாயிருந்தாலும், எந்த ஊழியக்காரனாயிருந்தாலும், எந்த ஊழியக்காரியாயிருந்தாலும், விசுவாசியாயிருந்தாலும், தேவனை அறியாதவர்களாய் இருந்தாலும் தேவனுடைய நியாய தீர்ப்பிலே நிற்க வேண்டும். அங்கே நீதியாய் நியாயம் தீர்க்கும்படி இயேசு சிங்காசனத்திலே உட்கார்ந்து இருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் உங்களுடைய துர்க்கிரியைகளை விட்டு மனம் திரும்பி, உங்களுடைய பாவங்களை விட்டு மனம் திரும்பி, தேவன் பக்கம் சாய்ந்து பாவத்துக்காய் மன்னிப்பு கேட்டு அந்த நியாய தீர்ப்பிலே தேவனுடைய நீதியான நியாய தீர்ப்பு வரும்போது நீங்கள் தப்பிக்கொள்ளத்தக்கதாய் உங்களுடைய வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய ஊழியத்தை, குடும்பத்தை, தனிப்பட்ட வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய ஒரு காலம் இதுவாயிருக்கிறது. ஆதலால் இந்த காலத்தை புரிந்து கொண்டு இந்த கடைசி காலத்திலே, இந்த நியாய தீர்ப்பின் காலத்திலே இயேசு வெளிப்பட்டிருக்கிறார். இந்த நியாய தீர்ப்பு உங்களோட வாழ்க்கையில, ஊழியத்தில், சபைக்குள்ள, குடும்பத்தில் வராதபடி நீங்கள் உங்களை காத்து கொள்ள வேண்டிய ஒரு தருணம், நீங்கள் மனம் திரும்ப வேண்டிய ஒரு மிக முக்கியமான தருணம். இந்த தருணத்தை நீங்கள் விட்டு விடாதபடி காத்து கொள்ளுங்கள். எபிரெயர் 11:40 வாசிக்க கேட்போம்.
அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கு முன்னதாக நியமித்திருந்தார்.
நாம் பூரணராகும்படிக்கு விசேஷித்த நன்மையான ஒரு காரியம், நல்ல விஷயம் ஒன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருக்கிறார். பூலோகத்தை நியாயம் தீர்க்க இயேசுவை நியமித்தது போல தேவன் எங்களுக்கு கொண்டு ஒரு விசேஷித்த நன்மை, ஸ்பெஷல் நல்ல காரியம் ஒன்றை நியமித்து வச்சிருக்கிறாரு. ஆகவே நாம் பூரணராகும்படிக்குத்தான் அந்த விசேஷித்த நன்மையை வச்சிருக்கிறார். தேவன் நமக்கென்று முன்னதாக அதை நியமித்து வச்சிருக்கிறார். பாருங்க, தேவன் உங்களுக்கு என்னத்தை நியமித்து வைத்திருக்கிறார் என்று அது நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினது போல இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பி தேவன் நம்மை தம்மை எமக்கு வெளிப்படுத்தினார் அதன் மூலமாய். அதே போல தேவன் நமக்கென்று முன்னதாக ஒரு விசேஷித்த நன்மையை நியமித்து வச்சிருக்கிறாரு. அந்த நன்மையை பெறும்படிக்கு, அந்த விசேஷித்த நன்மையை தேடும்படிக்கு, அந்த விசேஷித்த நன்மையை சபை பெற்றுக்கொள்ளும்படியாய், சபை அந்த பூரணர் ஆகிக்கொள்ளும்படியாய் தேவன் நியமித்ததை பெற்றுக்கொள்ள தேவ சமூகத்தை நோக்கி காத்திருக்க வேண்டியதாய் இருக்கிறது. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையை கவனியுங்கள். தேவன் எல்லாவற்றையும் நியமித்தார் நியமித்தார் என்கிற வசனங்களை நாங்கள் தியானிக்கிறோம். தேவனுடைய நியமிப்புகள் எப்படிப்பட்டதா இருக்கு. இன்றைய நாளில் ஊழியத்திலிருந்து, சபை பகுதிகளில் இருந்து, கிறிஸ்தவ வாழ்க்கையிலிருந்து, தனிப்பட்ட குடும்ப கிறிஸ்தவ வாழ்க்கை வரைக்கும் நியமித்ததை விட்டு வேற எங்கேயோ போய் வேற எங்கேயோ இடறி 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 குழம்பிக் கொண்டிருக்கிறது. காரணம், நியமித்த திருமணத்தை செய்வதில்லை, நியமித்த காரியத்தை கைக்கொள்வது, நியமித்த ஊழியத்தை செய்வதில்லை, நியமித்த காரியங்களிலே மாற்றங்களை கொண்டு வருவதனால இப்படிப்பட்ட இடர்கள் வருகிறது. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று எங்களை தேவன் நியமித்திருக்கிறாரே அன்றி தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்கவில்லை. ஆம் பிரியமானவர்களே, தேவன் எதற்கு உங்களை நியமிச்சிருக்கிறார் அந்த பூமியில? நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிறதுக்காய் இயேசு கிறிஸ்து மூலமாக தான் நீங்கள் ரட்சிக்கப்படலாம். வேறு எந்த வழியிலே நீங்கள் ரட்சிக்கப்பட முடியாது என்பதற்காக இயேசு தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்பு அடைவதற்கென்று நியமித்திருக்கிறார். இப்போ இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்பு அடைவதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறீங்க நீங்க. அதை விட்டுவிட்டு நீங்கள் தேவனுடைய கோபாக்கினைக்கென்று நியமிக்கப்பட்டவர்களாய் அந்த ரட்சிப்பை விட்டு நீங்க விலகிவிடக்கூடாது. ஆகவே கோபாக்கினைக்குள்ளே அகப்பட்டு போய்விடாதபடி நித்திய ரட்சிப்பை அடையும்படி, நித்திய ஜீவனை பெறும்படி, பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கும்படி தேவன் உங்களை நியமித்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதபடி, இந்த ரட்சிப்பை நீங்கள் அற்பமாய் எண்ணாதபடி, இந்த ரட்சிப்பை அசதியாய் எண்ணாதபடி, முடிவு பரியந்த நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறதுனால கிறிஸ்துனுடைய சிலுவை மரணம் வீணாய் போகாதபடிக்கு நான் தான் ரட்சிக்கப்பட்டனே என்று சொல்லி எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழலாம் என்று நினைத்து வாழாதபடிக்கு உங்களை காத்து கொள்ள கடவீர்கள். எபிரெயர் 1:2 வாசிக்க கேட்போம்.
இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார்.
இந்த கடைசி நாட்களில் இயேசு கிறிஸ்துவை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக தேவன் நியமித்து அவர் மூலமாய் எங்களுக்கு திருவுளம் பற்றினார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையை கவனியுங்கள். இயேசு கிறிஸ்துவான் சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாய் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இயேசு சுதந்திரவாளியாய் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல உங்களை என்னையும் தேவன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி சுயாதீனத்துக்குரிய சுதந்திரவாளிகளாய் நியமித்திருக்கிறார். ஆகவே நியமிக்கப்பட்ட சுதந்திரத்தை விட்டு மீண்டும் பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள்ள, சாத்தானின் அடிமைத்தனத்துக்குள்ள, கட்டுகளுக்குள்ள, நுகத்தடிகளுக்குள்ள நீங்க சிக்காதபடி தேவன் நியமித்த காரியங்களை மாத்திரம் செய்யும்படி உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதல்ல உங்களோட பிரச்சனை. நீங்க தேவன் நியமித்ததை செய்கிறீர்களா இல்லையா என்பதுவே பிரச்சனை. அதை சரி செய்து கொள்வீர்களாக. இந்த செய்தியை கேட்ட உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்து நீங்களும் விரும்பினால் ஜெபியுங்கள். நீதியுள்ள பிதாவை, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்ட பிள்ளைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அவருடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்திருக்கிறவரே, அவர்கள் நியமித்த ஓட்டத்திலே ஓட முடியாதபடி தட்டு தடுமாறி ஆண்டவரே குருடன் கைலாகு கொடுக்கிறவனை தேடுவது போல ஆண்டவரே குருடனுக்கு குருடன் வழிகாட்டுற ஓட்டங்களிலே ஓடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு நியமித்த ஓட்டத்துக்குள்ள அவர்கள் வரும்படி, அவர்கள் மனம் திரும்பும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே அவர்களுக்கு உதவி செய்யும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில தேவன் அற்புதத்தை செய்யும்படி ஜெபிக்கிறேன். தேவனை நீ நியமித்த ஓட்டத்துக்குள்ள அவர்கள் வரத்தக்கதா அவங்களுடைய கரங்களை பிடித்து சாத்தானுடைய கரத்திலும் இருந்தும் வஞ்சகத்தில இருந்தும் அவர்களை மீட்டெடுத்து நீ நியமித்த ஓட்டங்கள்ல நியமித்த காரியங்கள்ல அவர்களை வழிநடத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல நன்மைகளையும் கிருபைகளையும் உபகாரங்களையும் என்றென்றும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் அந்யோன்யமும் நம் அனைவரோடும் என்றென்றுமே கூடவே இருப்பதாக. ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை வழி நடத்துவாராக. நியமித்த ஓட்டத்தில் தொடர்ந்து ஓடுங்கள். ஆமேன்.